ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து நாடு உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும் வியாதி வறுமை தரித்திரியம் பிசாசு போராட்டம் வெள்ளி சுனியம் என்று பயந்து சோர்ந்து பண்ணிடலாம் இசைவேலு குரதமான மந்திரம் இல்லை யாக்கோ குரதமான குறி சொல்லுதல் இல்லை இவைகள் உங்களை மேற்கொள்ள முடியாது தைரியத்தோடு முன்னேறுங்கள் வாசிக்க கேட்கலாம் என்னாகவும் இருபத்தி மூன்று

ஜெபம் பண்ணுவார்கள் ஆற்று ஓரத்தில் போய் அவர்கள் ஜெபம் பண்ணுகிறது பழக்கம் வேறு தியானித்து முழங்கால் பண்ணிட்டு குறிப்புகளுக்காக ஜபித்து பண்றது போது கண்ணம் மூடி இந்த சொல்லுவாங்களா மலை பாம்பு அவளை சுற்றி வளைத்து விட்டது அது ஆடு மாடெல்லாம் சுற்றி தான் நொறிக்கல் இவர்கள் அப்படியே அந்த சிக்கி சிக்கி விட்டார்கள் அவங்களால தப்ப முடியவில்லை என்னை மறித்து விடுவோம் என்று தெரியும் அண்டவரே என்று கத்தி ஜபித்த போது என்ன நடந்துச்சு தெரியல எவ்வளவு வேகமா அடகுண்டு அவளை சுத்திச்சோ அவ்வளவு வேகமா உருவி அது காட்டுக்குள் போய்விட்டது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார்கள் உதவிக்காக அவளை பார்க்க வந்த ஒரு சகோதரி அவள் சொன்னாள் அவள் செத்துருப்பாங்க பிழைத்துக் கொண்டாளோ நானும் என் மருமகன் சேர்ந்த அவளுக்கு செய்மனம் வச்சு அந்த பாவை ஏவி விட்டோம் தப்பிட்டாள இது கேட்கறது உங்களுக்கு வைத்தியக்கார தரம்தல் இது உண்மை என்னுடைய மூத்த சகோதரி எழுபது வயசுக்கு மேலாச்சு விஷ்ணரியா ஜவாத மலையில இப்பொழுது அந்த அடிவாரத்தில் முடிவு செய்கிறாங்க அவங்க வீட்டு பக்கத்துல ஒரு மந்திரவாத பொம்பளை இருந்தார் ஒரு முறை அவளை தேடி மாந்திரிகளாக குறிக்காக்க வருவாங்க அக்காப்பை மூடி ஆரம்பித்த போது அவளால் மந்திரவாதம் சொல்ல முடியவில்லை செய்வதை பண்ண முடியலை வாழ்க்கை அதோடு அவள் சாதாரண வரிசையில் மாறிவிட்டான் ஏதோ பழைய பேப்பர்லயே வருவாங்க ஒரு முறை ஒரு பெரிய பாம்பை இருக்கிறாள் அவள் வீட்டுக்குள்ள போயிட்டு பப்ளிக்ல வான்னு சொன்னது நான் அந்த வீட்டுக்கு என் சொல்லி பெரிய பாம்பு அடிச்சு கொண்டாரு தேவ நீ சிறவியலாக இருந்தால் யாக்கோவாயில்ல பழைய வாழ்க்கையில மனம் திருமுறை புதிய சிறவேலாயிருந்தால் யாக்கோவுக்கு குரதமான மந்திரம் இல்லை சிறகு குறிச்சல் இல்லை ஸ்தோத்திரம் அந்த லோரி ஆங்கிரஸ் சாட்சி எவ்வளவு நேர்மையானது சும்மா பயப்படாதீங்க ஒண்ணு மேற்கொள்ள முடியாது உள்ள கவரை பார்க்கலாம் உங்களில் இருக்கிற ஒரு பெரியவர் கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள் கத்தரை வல்லமையை சார்ந்து கொள்ளுங்கள் இயேசுவின் நாமத்தினாலே அமையன் நீங்கள் பிசாசை துரத்தலாம் ஹாலை லூயா ஹாலை லூ சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுகிறவர் பிசாசின் கிரிகளை அழிக்கதான் தெய்வகுமாரன் இயேசு உலகத்தில் வழிபடார் அது நல்ல நாட்களாய் மாறட்டும் கத்தர்களை ஆசீர்வதிப்பார் அவர்கள் கிருவை கொடுப்பதாக ஜெபிக்கலாம நாளை உங்களை சந்திக்கிறேன் அது அவர்கள் கிருவை தாங்கட்டும் தகப்பனே பிள்ளைகள் ஆசீர்வதி ஒருவேளை செய்வரை போராட்டம் என்று சொல்வார்கள் ஜெபிக்கிற இதே நேரத்தில்